மேஷ ராசிக்காரர்களுக்கான ஆடி மாத rasi palangal. எப்பொழுதும் வெகுளித்தனமாக பேசும் நீங்கள் வில்லங்கமானவர்களை வெளுத்து வாங்குவீர்கள். சுயமாக சிந்தித்து முடிவெடுக்கும் நீங்கள் மற்றவர்களின் அதிகாரம் ஆணவத்திற்கு அடிபணிய மாட்டீர்கள். புதன் சாதகமான வீடுகளில் செல்வதால் சவாலான காரியங்களை கூட எளிதாக முடித்து காட்டுவீர்கள். ஆனால் இந்த மாதம் முழுக்க சூரியன் 4ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் தாயாரின் உடல்நிலையை சற்று பார்த்து கொள்ளுங்கள். வாகன செலவுகள் அதிகரிக்கும் மாதம் இது. பிள்ளைகளின் உயர்கல்வி, கல்யாண முயற்சிகளில் கொஞ்சம் அலைச்சல் உங்களுக்கு இந்த மாதம் முழுக்க அதிகரிக்கும். வழக்கு விவகாரங்களில் வழக்கறிஞரை பார்ப்பது நல்லது. செவ்வாயும் 4ஆம் வீட்டில் நிற்பதால் பூர்வீக சொத்தில் ஒரு பகுதியை விற்று பழைய கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்வீர்கள். சகோதர வகையில் சின்ன சின்ன அலைச்சல் செலவினங்கள் இருக்கும். ஆனால் பாச பிணைப்பு அதிகரிக்கும் மாதம் இது. வீடு மனை வாங்கும் போது தாய் பத்திரத்தை சரிபார்த்து கொள்ளுங்கள். உங்களுக்கு சுக்கிரன் சாதகமான வீடுகளில் செல்வதால் திருமண தடைகள் நீங்கும் மாதம் இது. சகோதரருக்கும் திருமணம் கூடி வரும். இதமாக பேசி காரியம் சாதிப்பீர்கள். வாகனத்தையும் சீர் செய்வீர்கள். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். விலை உயர்ந்த மின்னணு மின்சார சாதனங்களை வாங்கி மகிழ்வீர்கள். மனைவி வழியில் உங்களுக்கு அதிகம் உதவிகள் உண்டு. குரு 6ஆம் வீட்டிலேயே வலுவிழந்து காணப்படுவதாலும் அஷ்டமத்து சனி தொடர்வதாலும் சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்கள், குடும்ப அந்தரங்கங்களை சொல்லிக் கொண்டிருக்காதீர்கள். உங்களை பற்றி வீண் வதந்திகள் வந்து போகும். 27ஆம் தேதி முதல் ராகு 4இலும் கேது 10இலும் அமர்வதால் வீட்டு பத்திரத்தை அடமானம் வைத்து வங்கியில் வாங்கியிருந்த கடனை தீர்க்க உங்களுக்கு புது வழி பிறக்கும். பூர்வீக சொத்து சிக்கல்கள் முடிவுக்கு வரும். குடும்பத்தில் இழந்த செல்வாக்கை மீண்டும் பெறுவீர்கள். பிள்ளைகளின் வருங்காலத்தை மனதில் கொண்டு சேமிக்க தொடங்குவீர்கள். வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் தேடி வரும். மூத்த சகோதரருடன் இருந்த கருத்து மோதல்கள் விலகும். அரசியல்வாதிகள் பெரிய பதவிகளுக்கு தேர்ந்தெடுக்கப்படுவீர்கள். மாணவர்களை பொறுத்தவரை உங்களுக்கு மறதி அதிகம் உண்டாகும் மாதம் இது. எனவே விடைகளை ஒரு முறைக்கு பல முறை எழுதி பார்த்து பின்னர் தேர்வுக்கு செல்வது நல்லது. கன்னி பெண்களை பொறுத்தவரை போட்டித் தேர்வுகளில் வெற்றி கிடைக்கும். வேலைக்கு விண்ணப்பித்திருந்தவர்களுக்கு நேர்முக தேர்விற்கான அழைப்பு வந்து சேரும். வியாபாரத்தில் புதிதாக முதலீடு செய்யும் அமைப்பும் உண்டாகும். ஆனால் சந்தை நிலவரத்தை உன்னிப்பாக கவனித்து அதற்கேற்ப எதையும் செய்ய பாருங்கள். வேலையாட்கள் மூலமாக வியாபார ரகசியங்கள் கசியாமல் பார்த்து கொள்ளுங்கள். பங்குதாரர்களுடன் மோதல்கள் வரும். உணவு, கட்டிட உதிரிப்பாகங்கள், கெமிக்கல் வகைகளால் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் இருக்கும். மூத்த அதிகாரிகளுடன் பிரச்சனை வந்து நீங்கும். கடினமாக உழைத்தும் அதற்கான பலன் இல்லையே என்று ஆதங்கப்படுவீர்கள். ஆனால் புது வேலை வாய்ப்புகளும் வரும். கலைத்துறையினரை பொறுத்தவரை தள்ளி போன வாய்ப்புகள் கூடி வரும்.
விவசாயிகளை பொறுத்தவரை மாற்று பயிரிடுங்கள். அரசால் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. நீர்வளம் கிட்டும். விட்டு கொடுக்கும் மனப்பான்மையாலும் சமயோஜித புத்தியாலும் நீங்கள் வெற்றி பெறும் மாதம் இது. உங்களுக்கான ராசியான தேதிகள் என்றால் ஜூலை 20, 21, 23, 27, 28, 29, 30 மற்றும் 31, ஆகஸ்ட் 6, 7, 8, 9 மற்றும் 10. உங்களுக்கான சந்திராஷ்டம தேதிகள் ஆகஸ்ட் 1ஆம் தேதி காலை 8:53 மணி முதல் 2, 3ஆம் தேதி இரவு 8:27 மணி வரை. உங்களுக்கான பரிகாரம்: சென்னை திருநீர்மலை பெருமாளை தரிசித்து வாருங்கள். ஏழை பெண்ணின் திருமணத்திற்கு உதவுங்கள். ஆக மேஷராசிக்காரர்களை பொறுத்தவரை இந்த ஆடி மாதம் என்பது அவர்களுக்கு ஒரு விசேஷமான மாதம். மனதில் மறக்க முடியாத பல விஷயங்கள் நடந்தேறும் மாதம் என்றுதான் சொல்ல வேண்டும்.